மீட்பு பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், விளிம்பு நிலை சமூகத்திலிருந்து ஒரு விடுதலை குறியீடாக அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு இனமாக இருக்கிற நம்முடைய சமூகம் அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு இன்றைக்கு தவிர்க்க முடியாத சக்தியாக வலம் வந்து கொண்டிருக்கிற என்னுடைய இனிய நண்பர், ஆற்றல் மிகுந்த செயல் வீரர், அருமை தோழர், வனவேங்கைகள் பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய இரணியன் அவர்களே, இந்த நிகழ்விலே வருகை தந்து வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கிற மரியாதைக்குரிய தோழர் மீதா பாண்டியன் அவர்களே, எனக்கு பின்னால் கருத்துரை ஆற்ற இருக்கக்கூடிய அண்ணன் ஜக்கையன் அவர்களே, ஐயா சுபவீர பாண்டியன் அவர்களே, இந்த நிகழ்விற்காக பல்வேறு மாவட்டங்களிலே இருந்து திரளாக கூடியிருக்கிற என் இனமான தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார்ந்த வணக்கத்தினை உறுத்தாக்கிக் கொள்கிறேன். தோழர்களே, வனவேங்கைகள் பேரவை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டத்தை இந்த நெல்லை மாவட்டத்திலே இருக்கிற தென்காசி பகுதியிலே மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தை தொடங்கி வைக்கிற வாய்ப்பை எனக்கு தந்ததற்காக முதலில் தோழர் இரணியன் அவர்களுக்கு நான் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, நான் ஏற்கனவே நெல்லையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் எழுதிய அமைப்பாய் திரள்வோம் என்கின்ற ஒரு புத்தகத்தினுடைய திறனாய்வு கூட்டத்திற்கு கலந்து கொள்ள நான் ஏற்கனவே சம்மதம் தெரிவித்து விட்டேன். அதே தேதியிலே அதே நேரத்திலே தோழர் இரணியன் அவர்கள் இந்த கூட்டத்திற்கு அழைத்திருக்கிறார்கள். இறையன் இரணியன் அவர்களுடைய அழைத்த அழைப்பை என்னால் தவிர்க்க முடியாது என்கின்ற அடிப்படையில இந்த நிகழ்ச்சிக்கு கண்டிப்பாக வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய சமூகத்திற்கு, என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளுக்கு நான் செய்கிற கடமை என்கின்ற அடிப்படையில இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நேரத்தின் அருமை கருதி நான் நெல்லையில நெல்லைக்கு சென்று அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிற காரணத்தினால் நேரத்தின் அருமை கருதி ஒரு சில செய்திகளை மட்டும் இங்கே நான் பதிவு செய்து விடைபெற ஆசைப்படுகிறேன். தோழர்களே, குறவர் இன மக்கள் என்று அழைக்கப்படுகிற இந்த பூர்வீக குடிகள், இந்த மண்ணினுடைய மைந்தர்கள், இந்த நிலத்திற்கு சொந்தக்காரர்கள், இந்த மண்ணை ஒரு தேசமாக உருவாக்கியவர்கள். இன்றைக்கு நாமெல்லாம் மனிதர்களாக அல்லது ஒரு நாட்டு மக்களாக அல்லது ஒரு குடிமக்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் இந்த சமூகத்திலே இருக்கிற மக்களை எல்லாம் குடிமக்களாக ஆக்கிய பெருமை இந்த குறவர் என்கின்ற தொப்புள் கொடிவர்களுக்கும் பூர்வீக குடிகளுக்கும் உண்டு.
காடு கழனிகளை எல்லாம் நிலத்தை எல்லாம் மண்ணாக்கி வேர்வை தன்னுடைய வேர்வையை ரத்தத்தை சிந்தி இன்றைக்கு ஒரு நாடு அல்லது ஒரு தேசம் என்கின்ற வடிவம் அடைந்திருக்கிறது. அப்படி இந்த மண்ணை வளமாக்கிய ஒரு இனம், இந்த தேசத்தை ஒரு நாடாக்கிய இனம் இன்றைக்கு நாதியற்றவர்களாக இன்றைக்கு நாம் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். எந்த நிலம் நம்முடைய சொந்தமோ அந்த நிலம் இப்பொழுது நம்ம கையிலே இல்லை. இந்த நிலத்தை பறித்த அல்லது நிலத்தை இழந்த ஒரு சமூகம் எல்லா அதிகாரத்தையும் இழந்துவிடும் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில தான் நிலத்தை நம்மிடமிருந்து பறிக்கப்பட்டதனுடைய விளைவாக இன்றைக்கு நாம் கல்வியை இழந்திருக்கிறோம், அரசியல் அதிகாரத்தை இழந்திருக்கிறோம், நிலத்தை இழந்திருக்கிறோம். எனவேதான் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளே, நாம் இன்றைக்கு வன வேங்கைகளாக இன்றைக்கு நாம் அணிதிரண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த அரசியல் உரிமைகளை, நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த நில உரிமைகளை, நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட அந்த கல்வி உரிமைகளை எல்லாம் மீட்டெடுப்பதற்காக இன்றைக்கு நாம் வேங்கைகளாக இன்றைக்கு அணிதிரண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த கூட்டம் வெறுமனையாக கூடி கலைகிற கூட்டம் அல்ல. இதை நான் இந்த இடத்திலே இன்னொரு வகையிலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த இடத்திலே வனவேங்கைகள் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி பெற்றிருக்கிறார்கள். எல்லா கட்சிகளும் அனுமதி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால், இந்த இடத்தை மறித்து போக்குவரத்தை வேறொரு இடத்திற்கு அல்லது வேறொரு திசையிலே மாற்றுகிற பணியை காவல்துறை அதிகாரிகள் செய்திருக்க வேண்டும், செய்திருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள் இங்கே கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய உறவுகளை தள்ளி நில்லு, ஓரமாக நில்லு, பின்னால் போய் நில்லு என்று இன்றைக்கு இந்த காவல்துறை என்னை அணுகிக் கொண்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரிகளே, நாட்களை குறித்துக் கொள்ளுங்கள். எங்களுக்கும் சலாம் போடுகிற காலம் வெகு நேரத்தில் இல்லை. நிச்சயமாக இந்த தேசம் எங்களுடைய தேசம், இந்த பூமி எங்களுடைய பூமி. எனவே இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு சலாம் அடிக்கிற காலம் நிச்சயமாக காவல்துறை அதிகாரிகளே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாள் நெருங்கும். ஏன்னா நாங்க ஒரு காலத்துல குறவன் குறத்தின்னு சொல்லிட்டு திரியுறீங்க. இன்னைக்கு நீங்க குறிச்சு வச்சுக்கங்க, இதெல்லாம் நாங்க உங்களுக்கு போட்ட பிச்சை அப்படிங்கறத நீங்க மறந்துடக்கூடாது. இங்க ஆளுகிற அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், அது நிர்வாகத்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அல்லது காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், நீங்கெல்லாம் அதிகார மையத்தில் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் இந்த அதிகாரம் என்பது எங்களிடமிருந்து பறிக்கப்பட்டது. எனவேதான் இந்த பறிக்கப்பட்ட உரிமைகளை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் சிதறி கிடக்கிற நாம் அமைப்பாய் திரள வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அமைப்பும் கூட இன்றைக்கு இந்த இந்த கூட்டத்திற்கு சுயமரியாதை மீட்பு கூட்டம் என்று மிக நேர்த்தியான ஒரு தலைப்பை சூட்டி இருக்கிறார்கள். ஏதோ இங்கே எல்லாம் எலெக்ஷன் நேரம், அவன் கூட்டம் போட்டு என்ன செய்வான்? எனக்கு எம்எல்ஏ வேணும், எனக்கு எம்பி வேணும், நான் ஆட்சி அதிகாரத்துல கைப்பற்றணும், நான் கூட்டத்தை திரட்டிட்டேன், என்னுடைய சமுதாயத்திற்கு அதிகாரத்திலே பங்கு வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்திலே அதிகாரத்தை பறித்த எங்களிடமிருந்து முதலில் எங்களுக்கு சுயமரியாதை உணர்வை தாருங்கள், எங்களுக்கு சுயமரியாதை வேண்டும் என்று ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுதான் வனவேங்கைகளுடைய கூட்டம். இந்த கூட்டம் அரசியலுக்காக கூடுகிற கூட்டம் அல்ல. இந்த கூட்டம் இழந்த எங்கள் இனத்தின் உரிமைகளை, பறிக்கப்பட்ட எங்கள் தேசிய இனத்துடைய உரிமைகளை பெறுவதற்காக திரண்டிருக்கிற கூட்டம். எனவேதான் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுப்பதை நான் பெருமையாக கருதுகிறேன் என்று சொன்னேன். தோழர்களே, இந்த உலகத்திலே, இந்த தேசத்திலே எல்லா நிலைகளிலும் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாக நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எல்லா நிலைகளிலும் அவமானப்படுத்தப்பட்ட நிலைக்கு நாம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவேதான் எங்களுக்கு சுயமரியாதை மிக மிக முக்கியம் என்று இன்றைக்கு நாம் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். தோழர்களே, இந்த மண்ணிலே இரண்டே இரண்டு விஞ்ஞானிகள் தான் சமூக விஞ்ஞானிகளாக திகழ்ந்தார்கள். அறிவியல் ரீதியாக விஞ்ஞானிகளை பார்த்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு சமூக ரீதியாக இந்த தேசத்தை கணித்து சரியாக இரண்டு விஞ்ஞானிகள் இந்த பூமியிலே பிறந்தார்கள். ஒருவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், இன்னொருவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்கள் மாத்திரம்தான் எங்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும், மாற்று கருத்தில்லை, அதுதான் இலக்கு. அதே சமயத்திலே சுயமரியாதை உணர்வு என்பது, சுயமரியாதை என்பது அதைவிட மிக முக்கியமானது என்று சொல்லி எல்லோரும் நாட்டின் விடுதலை, தேசத்தின் விடுதலை என்று பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த தேச விடுதலையை பேசுகிறீர்களே, இந்த விடுதலை பெற்ற தேசத்திலே எங்கள் இனம் சுயமரியாதையாக இருக்குமா என்று வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி காலத்திலே குரல் எழுப்பிய தலைவர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதனால்தான் தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாடுகளை நடத்தினார். தந்தை பெரியார் சுயமரியாதை மாநாடுகளை நடத்தி அந்த சுயமரியாதை உணர்வு இங்கே ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு இல்லை. ஏன் இல்லை என்று சொன்னால் சாதியத்தினுடைய கொடுமையால் ஒரு சமூகத்தை வீழ்த்திருக்கிறார்கள். எனவேதான் அந்த வீழ்த்தப்பட்ட சமுதாயம் சுயமரியாதை உணர்வு பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த சுயமரியாதை உணர்வை தருவதற்கு தடையாக இருப்பது சாதியம். இந்த சாதியம் ஒழிக்கப்பட வேண்டும். சாதியம் ஒழிக்கப்படுகிற போதுதான் ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் சுயமரியாதை பார்வையோடு, சுயமரியாதை உணர்வோடு பார்ப்பான், அங்கீகரிப்பான். எனவே இங்கே எல்லோரும் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று சொன்னால், அந்த சுயமரியாதையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மண்ணிலே நிலவுகிற சாதியத்தை வேறறுக்க வேண்டும்.
சாதியத்தை வேறறுக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த சாதியத்தை கெட்டியாக பாதுகாக்கிற இந்து மதம் வேறறுக்கப்பட வேண்டும். சாதியத்தையும் இந்து இந்து மதத்தையும் இன்றைக்கு இந்த மண்ணிலே கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிற சாஸ்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த தேசத்திலே இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள் மூலமாகத்தான் கடவுள் என்கின்ற ஒரு கற்பனையை, மதம் என்கின்ற கற்பனை கோட்பாடை கொண்டு இந்த மண்ணிலே நம்மையெல்லாம் அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். சுயமரியாதை உணர்வுக்கு தடையாக இருப்பது சாதி, சுயமரியாதை உணர்ச்சிக்கு தடையாக இருப்பது மதம். எனவே சாதியத்தை, மதத்தை, குறிப்பாக இந்து மதத்தை நாம் கருவறுக்காமல் நம்முடைய சமூகம் சுயமரியாதை உணர்வை பெற முடியாது என்பதை இன்றைக்கு நம்முடைய சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய வாழ்க்கையிலே சுயமரியாதை உணர்ச்சிகளை பெறுவதற்கான ஒரு அரசியல் இயக்கமாக, ஒரு அமைப்பாக திரள வேண்டியது காலக்கட்டாயம். எனவே சிதறி கிடக்கிற நம்முடைய சமூகத்தை, சிதறி கிடக்கிற இந்த பூர்வீக குடிகளை அமைப்பாய் திரட்டுவதன் மூலமாகத்தான் நாம் இது போன்ற கோட்பாடுகளை, சாதிய கட்டுமானத்தை தகர்த்தெறிய முடியும் என்கின்ற அந்த அடிப்படையில் தான் தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தன் ஆயுள் முழுவதும் இந்துத்துவத்திற்கு எதிராக, சாதியத்திற்கு எதிராக மிக கடுமையான போராட்டங்களை இங்கே முன்னெடுத்திருக்கிறார்கள். எனவே நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிற இந்த இழிவாக இருக்கட்டும், நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிற இந்த அக்கிரமமாக இருக்கட்டும், நம் மீது திணிக்கப்பட்டிருக்கிற இந்த கொடுமைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற போதுதான் நம்முடைய சமூகம் சுயமரியாதை உணர்வோடு வாழ முடியும் என்கின்ற அடிப்படையில தான் அந்த உணர்வுக்கு நம்முடைய சமூகத்தை நாம் அணிதிரட்ட வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார்கள், கல்வி, அரசியல் அதிகாரம் மிக முக்கியமானது. எனவேதான் நாம் நம்முடைய சமூகத்திலே கல்வியை போதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. கல்வியோடு அரசியல் விழிப்புணர்வை போதிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் காலகட்டத்திலே நம்முடைய சமூகத்தை, நம்முடைய இனத்தை குறைந்தபட்சம் ஏறெடுத்து பார்க்க மட்டுமல்ல, இந்த சமூகத்தை ஏறெடுத்து பார்க்க கூட நாதியற்ற ஒரு நிலை அரசியல் ரீதியாக வெற்றிடமாக கிடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரம் தான் எல்லா அடிமை பூட்டுகளுக்கும் அதை உடைக்கக்கூடிய ஒரே திறவுகோல் அரசியல் அதிகாரமே என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்களே, அந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக பிரிந்து கிடக்கிற, சிதறி கிடக்கிற நாம் அமைப்பாய் திரள வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம். எனவேதான் நாம் சிதறி கிடக்கிற அந்த நிலையிலிருந்து நம்மை மாற்றிக் கொள்வதற்கு, உயர்த்திக் கொள்வதற்கு ஊர் ஊராக செல்வோம், பகுதி பகுதியாக செல்வோம். ஏன்னா இன்றைக்கு நான் பார்க்கிறேன், இரணியன் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் என்பது உண்மையிலேயே எந்த மாவட்டங்களிலே எடுத்தாலும் அவருடைய பதிவுகளை பாருங்கள்.
இறையனினுடைய செயல்பாடு எங்கே குறவர் சமூகம் பாதிக்கப்படுகிறதோ அங்கே இறையனை பார்க்க முடியும் என்கின்ற அந்த ஒரு நம்பிக்கையை இந்த சமூக மக்கள் மத்தியிலே விதைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த சமூக மாற்றத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இறையன் இரணியனுடைய செயல்பாடுகள் நிச்சயமாக வீண் போகாது. அம்பேத்கரை, பெரியாரை ஏற்றுக்கொண்ட நாங்கள் அவரை அப்படி ஒரு தனிநபராக அல்லது ஒரு தனி சாதி அடையாளத்தோடு அல்லது தனி குழுக்களாக விடமாட்டோம். நிச்சயமாக குறவர் சமூகத்திற்கு உறுதுணையாக என்றைக்கும் தமிழ் புலிகள் கட்சி இருக்கும் என்று சொல்லி ஏற்கனவே மதுரையிலே தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலே இருக்கிற தமிழ் புலிகள் கட்சி சார்பா ஏற்கனவே மதுரையில இதே தலைப்புல மாநாடு போட்டிருக்கிறோம், சுயமரியாதை மாநாடு. அன்றைக்கு ஆசிரியர் வர வேண்டியது உடல்நலை குறைவு காரணால் வர இயலவில்லை. அந்த மாநாட்டிலே இன்றைக்கு நாம் இந்த கோரிக்கைகளை வைத்திருக்கிறோமே, எங்களை குறவர் என்ற அடையாளத்தோடு எங்களை இணைத்துக் கொண்டு எஸ்டி பட்டியலில் இணைக்க வேண்டும், எல்லா குறவர்களையும் ஒரே பெயரிலே அழைக்க வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கைகளை எல்லாம் தமிழ் புலிகள் கட்சி ஏற்கனவே நடத்திய இதே சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானங்களாக நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த தீர்மானத்திற்கு ஏற்றார் போல் களப்பணியை மேற்கொள்வோம். நீங்களும் வேங்கைகள், நாங்கள் புலிகள். புலிகள் அல் வேறல்ல, வேங்கைகள் வேறல்ல. புலிகளும் வேங்கைகளும் சாதி அடக்குமுறைக்கு எதிராக, மத அடக்குமுறைக்கு எதிராக நாம் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயலாற்றி காவல்துறையாக இருக்கட்டும், நிர்வாகத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், நம்மை வீழ்த்த நினைக்கிற எல்லா சக்திகளுக்கு எதிராக நாம் அமைப்பாய் திரள்வோம் என்று சொல்லி வனவேங்கைகள் பேரவை களத்தை சரியாக அமைத்து நிச்சயமாக இந்த சமுதாயத்திற்கு ஒரு மாற்றத்தை தரும். உங்கள் மாற்ற பயணத்திலே எங்களையும் உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த பொதுக்கூட்டம் சிறக்க, வனவேங்கைகள் வளர என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக கருத்துரை வழங்கிய அண்ணன் தமிழ் புலிகள் கட்சியுடைய தலைவர் நாகை திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக வனவேங்கை பேரவை சார்பாக அன்பு பரிசாக வனவேங்கை பேரவையுடைய அத்துணை தோழர்கள் சார்பாகவும் நிறுவனத்துடைய தலைவரும் பொதுச் செயலாளர் அவர்களும் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார்கள்.